இதில் 10 புதிர் விடுகதைகள் இருக்கு. விடை தெரியுமா உங்களுக்கு? விடை தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இடதும் வலதுமாய் நகரும், பாதுகாப்புக்கு மட்டும் மூடிக்கொள்ளும், அது என்ன? குலை தள்ளி பழம் தருவேன், குழந்தைகளுக்காக உயிர் விடுவேன், நான் யார்? தண்ணீரில் பூக்கும் பூ, தலையில் வைக்காத பூ, அது எல்லோர் வீட்டிலும் இருக்கும் பூ, அது என்ன பூ? பல் துவக்காதவனுக்கு உடம்பு எல்லாம் பற்கள், அது என்ன? அள்ள முடியும், ஆனால் கிள்ள முடியாது, அது என்ன? ஓடியாடித் திரியும், உடலை தேடி குத்தும், அது என்ன? அடிக்கடி தாவுவான், அவன் அரசியல்வாதி அல்ல, அவன் யார்? தொப்பி போட்ட காவல்காரன் உரசி விட்டால் சாம்பலாவான், அவன் யார்? எல்லா ஸ்டேஜ்லயும் டான்ஸ் ஆட முடியும், ஆனா டான்ஸ் ஆட முடியாத ஸ்டேஜ் என்ன ஸ்டேஜ்? துடித்துக் கொண்டே இருக்கும் இதயமும் அல்ல, இரவு பகல் விழித்துக் கொண்டே இருக்கும் மனிதனும் அல்ல, அவன் யார்? Thanks for watching.